ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சக்தி. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான ஸ்பாட்டை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்பாட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு எப்படி போகலாம், எவ்வளோ பட்ஜெட் ஆகும், ஸோ எதில் போனால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே இறங்கி பார்க்கலாம். நம்ம தருமபுரி எப்பவுமே சொர்க்க பூமி தாங்க. இந்த சொர்க்க பூமியில் இருக்கிற ஒவ்வொரு டூரிஸ்ட் பிளேசஸுமே நமக்கு எப்பவுமே சொர்க்க மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஒரு தரமான ஸ்பாட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்பாட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் இந்த டைமில் பார்க்கறதுக்கு இந்த இடம் வேற மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக போய் எல்லாருமே பார்த்தே ஆகணும். அப்படி என்ன வேற மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டேம் ஃபுல்லுமே தண்ணி நிரம்பி சும்மா வேற மாதிரி நமக்கு இயற்கையான ஒரு முறையில் வந்து காட்சியை வந்து கொடுத்துட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நம்ம போய் ஆகணும். இந்த டேம் பார்த்தீங்கன்னா தருமபுரியிலிருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும், கிருஷ்ணகிரியிலிருந்து ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், ஒசூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும், பெங்களூர்லேருந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த டேம் அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த டேமுக்கு எல்லாருமே போய் ஆகணும். ஒன் டே ட்ரிப் போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ் வந்து தரமான ஸ்பாட்டுங்க. முக்கியமாக பார்த்தோம்னா பெங்களூர்லேருந்து வரக்கூடிய நிறைய பேர் இந்த இடத்துக்கு தான் வராங்க. ஏன்னா இந்த இடம் இப்போ நிறைய ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு, வேற மாதிரி இருக்குங்க. இந்த டைம் வந்து ஃபுல்லாக டேமில் தண்ணி இருக்கிறதுனால எல்லாருமே அந்த டேமை பார்க்கறதுக்கு எந்த இடத்துல இருந்தாலும் சரி ஒன் டே ட்ரிப் போகணும்னு பிளான் பண்ணிட்டாவே இந்த டேமுக்கு வந்துடுறாங்க. இந்த டேம்ல இருந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஊர் வந்து செழிப்பாக வளர்ந்துட்டு இருக்குங்க. ஸோ அந்த அளவுக்கு செம்மையா இந்த டேம் இருக்கு. கண்டிப்பா நீங்களும் போயிட்டு பாருங்க. இந்த பஞ்சப்பள்ளி டேமுக்கு எப்படியெல்லாம் போகலாம்னு பார்த்தோம்னா நாம தருமபுரியிலிருந்து போற மாதிரி இருந்தா மாரண்டள்ளி போயிட்டு அங்கிருந்து நம்ம பஞ்சப்பள்ளிக்கு போற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ரிஸ்க் எடுத்தெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லைங்க. ரொம்ப ஈஸியான ரோடு தான். ஸோ ஸ்ட்ரெயிட் ரோடு, ஸோ ஈஸியாக நம்ம போயிடலாம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா போற வழியெல்லாம் அவ்வளவு சூப்பராக இருக்கும், செழிப்பாக இருக்கும். ஸோ விவசாயிங்க வந்து வேற மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. எங்க பார்த்தாலும் வெறும் நெல்லு தாங்க, தென்னந்தோப்பு இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த இடமே சும்மா இயற்கையால சும்மா அப்படி கண்ணுக்கு கவர்ச்சி அவ்வளவு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பைக்கில் டிராவல் பண்ணுங்க. இந்த மாதிரி பிளேஸை மிஸ் பண்ணாமல் பாருங்க. கண்டிப்பாக வேற மாதிரி இருக்கும். ரைட் சைடு லெஃப்ட் சைடுன்னு சொல்லிட்டு ரெண்டா பக்கமும் சும்மா நெல்வயல்களால் சூழ்ந்து நம்மளை அப்படியே சுண்டி இழுக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு. ஸோ நீங்கள் வந்து இப்படியும் நம்ம நாம போகலாம். அதே மாதிரி நீங்கள் ஒசூர்லேருந்து பெங்களூர்லேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா தேன்கனிக்கோட்டையில் வந்து அங்கிருந்து நம்ம வர மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அப்படி வந்தீங்கன்னா இந்த மாதிரி வயல்வெளியெல்லாம் மிஸ் பண்ணிடுவீங்க. பட் ஹில் ஸ்டேஷனில் வர மாதிரி தான் இருக்கும். பட் நீங்கள் எதில் வேணால் வரலாங்க. நீங்கள் கார்லேயும் ட்ராவல் பண்ணலாம், பஸ்லேயும் ட்ராவல் பண்ணலாம், ஆனால் பைக்லேயும் ட்ராவல் பண்ணலாம். என்ன ஒன்றுனா நீங்கள் பைக்கில் ட்ராவல் பண்ணும்போது மெதுவாக பைக்கை ஓட்டிக்கிட்டு எல்லாத்தையுமே ரசிச்சுக்கிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது நீங்கள் பேசிக்கிட்டு அது எல்லாத்தையுமே ஒரு வைபாக வேற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி நீங்கள் ட்ராவல் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த டேம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களுக்கு ஒரு முக்கியமான நீர் ஆதாரமாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த டேம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சின்னாற்றின் குறுக்கே இந்த டேமை கட்டியிருக்காங்க. முக்கியமான இந்த டேமுடைய பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்களுக்கு நீர்ப்பாசனத்துக்கு போகிறதுக்கு தான். கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலங்களுக்கு இந்த டேம் மூலியமா வந்து நீர்ப்பாசனத்துக்கு தண்ணி திறந்து விட்டுட்டு இருக்காங்க. பட் இந்த டேமுக்கு எப்பவுமே தண்ணி வராதுங்க. ஸோ எப்பெல்லாம் மழை பெய்யுதோ அப்போ மட்டும்தான் இந்த டேம் வந்து ஃபுல்லாக ரொம்பும். அது கம்மியான மழை கிடையாதுங்க. ஹெவியாக எந்த அளவுக்கு ரெயின் பெய்யுதோ அந்த அளவுக்கு இந்த டேம்ல தண்ணி வரும். முக்கியமாக இந்த மலையிலிருந்து விழக்கூடிய தண்ணி ஃபால்ஸ் மூலியமா வந்து இந்த டேம்ல கலக்குது. அப்போதான் இந்த டேம் வந்து ஃபுல்லாக ரொம்பது. கிட்டத்தட்ட பத்தொன்பது அடி இந்த டேம் இருக்குங்க. பத்தொன்பது அடி ஃபுல்லு ரம்மனா மட்டும்தான் இங்கிருந்து தண்ணி இந்த டேம்ல இந்த மதகுல வந்து ஓப்பன் பண்ணி விடுவாங்க. ஸோ அந்த வியூவை நான் பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும். பட் இந்த டைம் இந்த டேம் வந்து ஃபுல்லுமே ரம்பி இருக்கு. ஸோ மதகுல தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. சும்மா தண்ணி வேற மாதிரி அடிச்சு பெரட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கு, வேற மாதிரி இருக்கு. கண்டிப்பா அந்த வியூல இருந்து இந்த டேமை பார்க்கும்போது அவ்வளவு சூப்பரா இருக்கு. கண்டிப்பா நீங்க போயிட்டு இந்த டேமை ரசிச்சு பார்த்து என்ஜாய் பண்ணணுங்க. பைக்ல டிராவல் பண்ணும்போது கண்டிப்பா சூப்பரா இருக்கும். So Panchapalli dam view, so மேல இருந்து எல்லாத்தையுமே பார்த்து என்ஜாய் பண்ணதுக்கு அப்புறம் ஸோ அடுத்து என்னடா பிளான், எங்களா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு டவுட்டா இருக்கும். ஸோ இந்த பஞ்சப்பள்ளி டேம்ல டேமை மட்டும்தான் பார்க்க முடியுமா, வேற எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு கொஸ்டினா இருக்கும். ஏன்னா ஒன் டே ட்ரிப் போறவங்களுக்கு சட்டுன்னு முடிஞ்சிடக்கூடாது. ஸோ அது ஒரு ஃபுல்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பா ஒர்த்தா இருக்குங்க. ஸோ இந்த என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஃபால்ஸுங்க. நீங்க பஞ்சப்பள்ளி டேமுக்கு ஏறதுக்கு முன்னாடி இந்த ஃபால்ஸ் இருக்கு. கண்டிப்பா பார்த்தா வேற மாதிரி இருக்குங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கோயில், அற்புதமான ஒரு கோயில் இருக்குங்க, முனியப்பன் கோயில். அந்த இடத்துல நீங்க போயிட்டு பார்த்தோம்னா ஒரு அற்புதமான ஃபால்ஸ் மேல இருந்து ஒரு அப்படியே சல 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 சலன்னு செம்மையா ஊத்திட்டு இருக்கும். நீங்க அந்த இடத்துல நீங்க போயிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணலாம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு சேஃப்டியா போய் அந்த இடத்த நீங்க வந்து பார்க்கணுங்க. ஏன்னா வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால நிறைய தண்ணி ஊத்திட்டு இருக்கிறதுனால கால் வைக்கிற இடம் எல்லாமே வந்து பா பாசியாக தான் இருக்கும். நம்ம சேஃபாக போயிட்டு அந்த இடத்த நம்ம சுற்றி பார்க்கறது நமக்கு ஒரு கரெக்டான விஷயமா இருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி வந்து எல்லாருக்குமே பிடிச்ச விஷயம் ஃபால்ஸ். ஏன்னா ஃபால்ஸில் போய் குளிக்கிறது எல்லாருக்குமே அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா அந்த குளிக்கும் போது அந்த ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த இடத்துல வந்து குளிக்கிறத தவிர்க்கிறது நல்ல விஷயம். நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் போயிட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணுங்க, அந்த இயற்கையை ரசிங்க, அங்கே இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நீங்கள் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து சேஃபாக குளிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சேஃபாக குளிங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஒரு ட்ரிப்பு போகும்போது நம்ம எல்லாமே வந்து சேஃப்டியாக போயிட்டு வர்றது தான் நமக்கு பெஸ்ட்டான விஷயமா இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதில் குளிக்கிறது தவிர்க்கிறது நல்ல விஷயம். ஸோ எல்லாருமே குளிச்சு முடிச்சு என்ஜாய் பண்ணிட்டு வேற மாதிரியான வைப் பண்ணிட்டு ஸோ ஃபால்ஸ் இல்லையேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணவங்க எல்லாருக்குமே இது ஒரு தரமான ஸ்பாட்டாக இருக்கும், தரமான ஃபால்ஸாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்துக்கு போய் சுற்றி பாருங்க. ட்ராவல் பண்ணி வந்ததுக்கப்புறம் இங்கே எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டு நடந்து அங்கங்கன்னு சுற்றி பார்த்துட்டு இருப்போம். ஸோ அதனால் செமையை பசிக்கும். இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு சாப்பாடுங்க. கண்டிப்பாக செம ஸ்பெஷலுங்க. இந்த இடத்துல கண்டிப்பாக வேற மாதிரி இருக்குங்க. எல்லாருமே இங்கே வந்தாங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த இடத்துக்கு வரவங்க எல்லாருமே இதை சாப்பிட்றதுக்காகவே இங்கே வராங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. பஞ்சப்பள்ளி அந்த டேம் ஏறத்துக்கு முன்னாடி கீழே பார்த்தோம்னா நிறைய மீன் கடைங்க இருக்குது. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுட சுட மீன் வந்து மசாலாவில் பெரட்டி வச்சிருப்பாங்க. உங்களுக்கு எந்த மீன் எவ்வளோ ரூபாயில் வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் போய் வாங்கி என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. அதே மாதிரி அந்த மீன் குழம்பு சாப்பாடு வேற மாதிரி இருக்குங்க. அந்த டேஸ்ட்டு சும்மா நாக்கில் வைக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே மாதிரி அந்த மசாலா தடவி அந்த க கல் மேலே வச்சிருக்கிற அந்த மீன் எண்ணெயை விட்டு அந்த நெருப்பில் சும்மா அப்படியே திருப்பி திருப்பி போடும்போது வரும் பாருங்க அந்த ஒரு வாசனை, அப்படி இருக்கு. செம்மையாக இருக்குங்க. அந்த வாசனையே வந்து நம்மளை வந்து சாப்பிட சொல்லி இழுக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. எப்பவுமே மீன் வந்து என்ன எல்லாருக்குமே ஸ்பெஷலாக தான் இருக்கும். பட் அது வந்து நம்ம நேரில் பார்க்கும்போது அப்படி இருக்குங்க. சாப்பிடணும்னு சொல்லிட்டு வாயே வரும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. சும்மா மசாலா பெரட்டி இந்த மீனை வந்து தட்டில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அதை வந்து இலையில எடுத்து நம்ம அதை மெதுவாக இது பண்ணி சாப்பிடும்போது இருக்கிற ஃபீலே வேற மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி அந்த மீன் குழம்பு சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டே இந்த ஃப்ரையை வந்து சாப்பிட்டா வேற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல கல் மீன் மட்டும் இல்லாமல் மீன் சில்லியும் போட்டு கொடுக்குறாங்க. எண்ணெயில் சும்மா வேற மாதிரி இருக்குங்க. ஃப்ரையும் கொடுக்குறாங்க. ஸோ கல் மீனும் கொடுக்குறாங்க. ரெண்டுமே சேர்த்து அதையும் இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு மீன் சாப்பாடை வச்சுக்கிட்டு அந்த இடத்துல சைடிஸ் மாதிரி சாப்பிட்டோம்னா சும்மா சொர்க்கு மாதிரி இருக்குங்க. வேற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் பஞ்சப்பள்ளி டேமுக்கு போனால் இந்த இடத்துல இந்த மீன் ஃப்ரையும் கல் மீனையும் மீன் குழம்பு சாப்பாடையும் மறக்காமல் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. வேற மாதிரி இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த இடம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோட சந்திக்கலாம். Bye, see you guys.